Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இந்த காணொலிக்குள்ள போவதற்கு முன்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வழக்கம் போல் ரெண்டு விஷயத்தை ஞாபகப்படுத்துங்க. சப்ஸ்கிரைப் இது வரைக்கும் நண்பர்கள் யார் யார் பண்ணாமல் இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ரெண்டாவது டிஸ்கிளைமர், இந்த காணொலிக்குள்ள சொல்லப்படுகின்ற வருகின்ற விஷயங்கள் அனைத்தும் இருக்கிற ஆதாரங்களை அப்படியே எட்டு போடுறோன்றத டிஸ்கிளைமருக்காக சொல்றோம். அப்புறம் எங்ககிட்ட யாரும் சண்டைக்கு வந்துடாதீங்க, என்னப்பா அவங்களை இழிவுபடுத்திட்டீங்க இவங்களை இழிவுபடுத்திட்டீங்கன்ட்டு. ஹிந்து விரோதிகள் என்று அடுத்தவங்களை பார்த்து சொல்றது ஒரு பக்கம், இவங்கெல்லாம் தான் ஒரு குறிப்பிட்ட கூட்டம் மட்டும்தான் ஹிந்து மத காவலாளிகள், அவங்க தான் இந்து மதத்தை பாதுகாக்கிற போராளிகள் என்று சொல்வது அடுத்த பக்கம். இந்த காணொலிக்குள்ள வரப்போற விஷயத்தை ஒட்டுமொத்தமா பார்த்துட்டு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க, யார் இந்து விரோதிகள், யார் இந்து மதத்தை கட்டி காப்பாற்றுற காவலாளிகள், யார் யார் எந்தெந்த பக்கத்துல இருக்காங்கன்ட்டு. இந்த காணொலிக்குள்ள வருகின்ற ஒரு சில சம்பவங்கள், செய்திகள் நண்பர்கள் ஏற்கனவே பார்த்ததாக இருக்கலாம். இருந்தாலும் பாருங்க, ஊருக்குள்ள இப்போதைக்கு 2026 தேர்தலில் பெரும்பான்மையாக ஓட்டை அள்ளுறதுக்கு இந்து மதம் அப்படின்ற ஒரு ஆயுதத்தை தான் கையில் எடுத்திருக்காங்க இல்லைங்களா? சோ ஊருக்குள்ள போயிருக்கிற இந்த விஷயத்துக்கு இந்த காணொலிக்குள்ள வரப்போற சம்பவங்கள் ரொம்ப பொருத்தமா இருக்கும். முருக பக்தர்கள் மாநாடு ஜூன் 22ஆம் தேதி அன்று மதுரையில் பிரம்மாண்டமாக நடத்தப்பட்டது. நடந்த அந்த மாநாட்டில் கலந்து கொண்ட ஒரு மிக முக்கியமான கட்சி, அந்த கட்சியை பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. அதனால தான் பாருங்க, அவங்களுக்காக இந்த வசன நினைவூட்டல்.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு.
உண்மைதாங்க. அந்த காமெடி சீன்ல எப்படி அந்த வசனம் பொருந்தி போச்சோ அதை விட பல மடங்கு பொருத்தமாக இருக்கு இந்த வசனம் இந்த கட்சிக்காக. முதல்ல இந்த முருக பக்தர்கள் மாநாடு எதற்காக இவ்வளவு பிரம்மாண்டமாக மதுரையில் நடத்தப்பட்டது? முருகனுக்காகங்க, கடவுளை காப்பாற்றுவதற்காக. முக்கியமா பாருங்க, அழிந்து கொண்டிருக்கும் இந்து மதத்தையும் இந்துக்களையும் கை தூக்கி விடுவதற்காக. இந்துக்களோட வாழ்வியல் முறையே தொலைஞ்சு போச்சு, கடைக்கோடி தொண்டர்களை கொன்னுங்கிறாங்க. சோ இதிலிருந்து அனைவரையும் காப்பாற்றுவதற்காக தொடங்கப்பட்டதுதான் இந்த முருக பக்தர்கள் மாநாடு.
நம்முடைய வாழ்வியல் முறைக்கு தொடர்ச்சியாக பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது. இந்து என்பதற்காக நான் ஏற்கனவே சொன்னதை போல நம்முடைய கடைக்கோடி தொண்டர்கள் கொல்லப்படுகின்றார்கள்.
இந்த மாநாட்டில் அரசியல் இல்லை, பக்தர்களுக்காக நடத்தப்பட்ட இந்த மாநாட்டில் ஆன்மீகம் தான் இருக்கு. அதை இப்போ இல்லை, நீதிமன்றத்திலேயே இந்த முருக பக்தர்கள் மாநாடு சம்பந்தமான அனுமதி பிரச்சனை வந்த சமயத்தில் தொடரப்பட்ட வழக்கில் இந்த மாநாட்டில் நாங்கள் அரசியல்லாம் பேச மாட்டோங்க, அரசியல்லாம் நாங்கள் எதுவுமே பண்ணலைங்க, இது முழுக்க முழுக்க ஆன்மீகத்துக்காக நடத்தப்படுகிறது என்கின்ற உறுதிமொழியை நீதிமன்றத்தில் கொடுத்துதான் பாருங்க அனுமதி வாங்கி வந்து இந்த மாநாட்டை நடத்தினாங்க. அப்ப பாருங்க, நீதிமன்றத்துல அரசியலுக்கு இடம் இல்லைங்க, அரசியலுக்காக இல்லைங்க, ஆன்மீகத்துக்காக தான் நாங்கள் இந்த மாநாடு நடத்துறோம்னு சொல்லி அனுமதி வாங்கி நடத்தின அந்த இடத்துல ஆன்மீகத்தை தவிர்த்து பாக்கி எல்லாமே இருந்ததுங்க. அரசியல், அரசியல், அரசியல். திரும்பிய இடம் எல்லாம் பேச வந்த எல்லாருமே அரசியலை தவிர அதிகப்படியாக வேற எதுவும் பேசல, ஆன்மீகத்தை குறித்து பேசினாரு. மிக முக்கியமாக ரெண்டு பேர், ஒண்ணு கரண்ட் நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஆன்மீகத்தை பேசினாரு, அவர் எந்த வழியில பேசினான்றதை பார்ப்போம். அதே மாதிரி எக்ஸ் மாநில தலைவர் தற்குறி மலர் இருக்கார் இல்லைங்களா, ஆன்மீகத்துக்கு அது முக்கியமா அந்த கந்த சஷ்டி கவசத்துக்கு ஒரு விளக்கம் கொடுத்தாரு. ஏங்கப்பா அல்லுது. அதையும் அடுத்தடுத்து பார்ப்போம். முதல்ல மிக முக்கியமான கான்செப்டான இத்தினுண்டு சோறு, அதை பார்த்துடலாம். அதிமுக கட்சியை சேர்ந்த முன்னாள் அமைச்சர்கள் அந்த முருக பக்தர்கள் மாநாட்டுல முன் வரிசையில மேடையில லைனா உட்கார்ந்துருக்கிறாங்க. அப்படி அதிமுக அமைச்சர்கள் முன் வரிசையில் அமர்ந்திருக்கிற அவர்கள் கண் முன்னிலையில் அந்த மாநாட்டு மேடையில் ஒரு வீடியோ ஒன்று ரிலே பண்றாங்க. அரசியலுக்காக இந்த மாநாடு நடத்தலைங்க, முழுக்க முழுக்க ஆன்மீகத்துக்காகன்னு சொல்லி நடத்தப்பட்ட அந்த இடத்துல ரிலே பண்ண வீடியோ என்ன தெரியுங்களா? ஃபர்ஸ்ட் நாத்திக மேகம் சூழ்ந்திருக்க,
தெய்வீக தமிழகத்தை நாத்திக மேகம் சூழ்ந்த நிலையில் இந்துக்களுக்காக வாதாட போராட பரிந்து பேச வந்த மாமணி இந்து முன்னணி. தர்மம் காக்க அதர்மம் அகற்ற ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக சங்கம் ஈந்த தங்கம் இந்து முன்னணி. போலி திராவிடத்தை வேட்டையாடிய சிங்கம், நாத்திக நரிகளை நறுக்கி மதமாற்ற கும்பல்களை விரட்டி உணர்வுள்ள இந்து சமுதாயத்தை திரட்டி சரித்திரம் படைத்த இயக்கம்.
இது எல்லாத்தையும் முன்னாடி உட்கார்ந்து வேடிக்கை பார்த்துறாங்க அதிமுகவோட முன்னாள் அமைச்சர்கள். என்னென்ன சொல்லியிருக்காங்க அந்த வீடியோல? நாத்திக மேகம்னு சொல்லும் போது பெரியார் அண்ணா அவர்கள் புகைப்படத்தை காட்டுறாங்க. நாத்திக நரிகள்னு சொல்லும் போதும் பெரியார் அறிஞர் அண்ணா புகைப்படத்தை காட்டுறாங்க. அதர்மம் அகற்ற அப்படின்னு சொல்ற இடத்துலயும் பாருங்க அறிஞர் அண்ணா அவர்கள் புகைப்படத்தை காட்டுறாங்க. அந்த வீடியோவோட ஒட்டுமொத்த கான்செப்ட் என்னன்னா, மொத்தமா தமிழ்நாட்டுல இருக்கிற திராவிடத்தை ஒழிக்க போறோம்ன்றதுதான்.
அந்த ஆள்கிட்ட என்ன சொன்ன?
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொள்கைக்குத்தான் முன்னுரிமை கொடுக்கும்.
ஏன்ட்ட என்ன சொன்ன?
போலி திராவிடத்தை வேட்டையாடிய சிங்கம், நாத்திக நரிகளை நறுக்கி மதமாற்ற கும்பல்களை விரட்டி உணர்வுள்ள இந்து சமுதாயத்தை திரட்டி சரித்திரம் படைத்த இயக்கம்.
அப்படி திராவிடத்தை ஒழிக்க போறோம்னு சொல்லி போடப்பட்ட ஒளிபரப்பு செய்யப்பட்ட அந்த வீடியோவை அதிமுகவோட முன்னாள் அமைச்சர்கள் ரசிச்சு ரசிச்சு பார்த்துருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. ஏங்க அப்படி அபாண்டமா போய் பேசுறீங்க? ரசிச்சு பார்த்தாங்கன்ட்டு அப்படின்லாம் கிடையாதுங்களே. ராஜேந்திர பாலாஜி அவர்கள் இருந்து நயினார் நாகேந்திரன்ல இருந்து வேலுமணி அவர்கள் வரைக்கும் இந்த வீடியோ சம்பந்தமாக என்னென்ன சொல்லியிருக்காங்க
வஞ்சிப்பதை போல புறக்கணிப்பதை போல ஒரு செய்தி வந்திருப்பது வருத்தம் அளிக்கிறது. அதை தவிர்த்திருக்கலாம். இன்றைய அரசியல் சூழ்நிலைக்கு மறைந்த தலைவர்களை பற்றி நல்ல நிகழ்வுகளை பற்றி பேசுவதுதான் சால சிறந்தது. அவர்களிடத்தில் இருக்கின்ற ஒரு முற்போக்கான ஒரு கொள்கைகளை பற்றி அந்த நேரங்களில் அவர்கள் எடுத்த அந்த முடிவை பற்றி இப்போது விமர்சனம் செய்வது தேவையற்ற ஒரு விவாதத்தை இப்போது உண்டு கொண்டிருக்கிறது. இது தேவையில்லை.
மீட்டிங் முடிச்ச உடனே நாங்கள் இரவோடு இரவா காலை 6 மணிக்கு அங்கே வந்துட்டோம். எங்களுடைய சர்ச் சாலங் அவங்க வந்திருக்காங்க. நேரே வந்தோம். நிகழ்ச்சி முடிச்சு நேரே வரோம். அது என்னங்கிறத பார்த்துட்டு உங்களுக்கு அடுத்த இதில் உங்களுக்கு நான்
அப்படிங்களா? தவளை தன்வாயால் கெடும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதுதான் இவங்க கொடுத்த ஸ்டேட்மெண்ட் எல்லாம். ஒரே கல்ல ரெண்டும் மாங்கா. இந்து முன்னணியை குறித்தும் RSS குறித்தும் அந்த வீடியோல என்னன்னு சொல்லியிருந்தாங்க? அதர்மத்தை அகற்ற, அதர்மத்தை அகற்ற தர்மத்தை நிலைநாட்ட உருவானது RSS. அந்த RSS ஓட அங்கமாக இருப்பது இந்து முன்னணின்ட்டு. இந்த ரெண்டு மிக முக்கியமான நிகழ்வுலையும் அதிமுகவோட முன்னாள் அமைச்சர்கள் கலந்துனுங்கிறாங்க. அதுல ஃபர்ஸ்ட் இந்து முன்னணியை குறித்து
முருகன் மாநாட்டுக்கு போனாங்க. வந்து அங்க போகும்போது எங்களுடைய அமைச்சர்கள் போனாங்க. அங்க போகும்போது பேரறிஞர் அண்ணா பத்தியோ பெரியார் பத்தி இப்படி ஒரு நிகழ்ச்சி அவங்களுக்கு தெரியாது. அழைப்பு கொடுக்குறாங்க. அங்க இருக்க லோக்கல் முன்னாள் அமைச்சர்கள் ஒரு நிகழ்ச்சிக்கு போறாங்க. இது முருகன்கிறது வந்து இது அரசியலுக்கு அப்பாற்பட்ட அது மாநாடு, அது தெளிவா சொல்லியிருந்தாங்க. இதுக்கு வந்து முருகன் எல்லாரும் வணங்கக்கூடிய கடவுள், இதுக்கு போனது ஒன்றும் தப்பு இல்லை.
அதிமுக என்பது என்ன மாதிரி களச்சூழலில் இருந்து வந்த கட்சின்றத மறந்திருப்பாங்க. அதை ஞாபகப்படுத்துறதுக்கு இந்த நிகழ்வு. 17/2/1983 ஆண்டில் முதல்வராக எம்ஜிஆர் அவர்கள் இருந்த சமயத்துல இந்து முன்னணி ஊர்வலத்திற்கு மறுப்பு தெரிவிக்கிறார், அனுமதி கொடுக்க மாட்டேன்றாரு. எதுக்காக அனுமதி கொடுக்க மாட்டாரு? எம்ஜிஆர் அவர்களே அது குறித்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாரு. அது சம்பந்தமாக ஷாம் அவர்கள் சொன்னது,
ஊர்வலத்துக்கு அனுமதி அளித்தால் மோசமான நிலை ஏற்படும் என்று கருதினோம். டெல்லியில் நேற்று நான் தமிழ்நாடு இல்லத்தில் தங்கியிருந்தேன். அப்போது எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் இந்து மஞ்ச் என்ற இயக்கத்தை சேர்ந்த 15-16 பேர் வந்தார்கள். படித்தவர்கள், யோசித்து முடிவெடுக்கும் தகுதி உள்ளவர்கள். நாகர்கோவில் துப்பாக்கி சூட்டில் 16 பேர் இறந்து விட்டார்களாமே, அது பற்றி பேச வந்துள்ளோம் என்றார்கள். ஏற்கனவே திட்டமிட்டபடி மத்திய அமைச்சரை பார்க்க போகிறேன், இப்போது நேரமில்லை, சென்னைக்கு வாருங்கள் என்று கூறினேன். எம்ஜிஆர் ஒழிக என்று கோஷம் போட்டார்கள். இதுதான் RSS நடைமுறையா? RSS இயக்கம் இப்படி மட்டமாக நடந்து கொள்ள செய்துள்ளது. தடைபோடும் அளவுக்கு நடந்து கொண்டார்கள். அமைச்சர் பண்ருட்டி ராமச்சந்திரனை தள்ளிவிட்டார்கள். இது பெருமை தரும் தக்க செயல் அல்ல. இதன் மூலம் இந்து மதத்தை காக்க முடியாது. நாங்கள் பாலமாக இருக்க விரும்புகிறோம். நல்ல உடற்பயிற்சி செய்து ஒழுக்கத்துடன் திகழ்கிறார்கள் என்று நான் நினைத்திருந்தேன். எனக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. இந்து முன்னணியில் ஆதிக்கம் செலுத்துவது RSS. இதுதான் கட்டுப்பாடா? இதுதான் ஒழுங்கா? எந்த மதத்தினரும் நாகரிகத்தின் அடிப்படையில் தமிழர்கள் போற்றும் பண்பாட்டின்படி பிறரது மனதை மாற்ற கருத்தை விளக்கலாம். இதாங்க எம்ஜிஆர் சொன்னது. அதாவது RSSக்கு முழுமையாக எதிர்ப்பு தெரிவித்து எம்ஜிஆர் அவர்களின் பேட்டியை முழுமையாக நாங்கள் வந்து அண்ணா பத்திரிகையில் பிரசுரித்திருந்தோம். 1983 எம்ஜிஆர் முதல்வராக இருந்தது.
அப்ப எப்படிங்க இன்றைக்கு பிஸ்கேஜேபி கட்சியோட சேர்ந்து கொண்டு ஆளுமை ஐயா எடப்பாடி அவர்கள் உண்டு இருக்காரு இல்லைங்களா, இந்துக்களை காப்பாற்ற போறோம், இந்துக்களை காப்பாற்ற போறோம். அப்பவே 1983 ஆண்டில் தமிழ்நாடு முதல்வராக இருந்த எம்ஜிஆர் அவர்கள் இந்து முன்னணி ஊர்வலத்திற்கு அனுமதி கொடுக்க மறுக்கிறார், விளக்கமும் கொடுத்திருக்காரு. அப்போ எம்ஜிஆர் அவர்களும் இந்துக்களோட விரோதியாக தான் இருந்திருக்காரா? இந்து மதத்துக்கு எதிராக தான் செயல்பட்டிருக்காரா? அப்படி ஒரு களச்சூழலில் இருந்து வந்த அதிமுகவோட இன்றைய நிலைப்பாடு, அண்ணாவை எந்த அளவுக்கு விமர்சனம் பண்ண முடியுமோ, இழிவுபடுத்த முடியுமோ, அப்படி இழிவுபடுத்துறத பெருமையோடு உட்கார்ந்து பார்த்துனுக்கிற நிலைப்பாடு. அடுத்து ரெண்டாவதா வேலுமணி அவர்கள், அவர் எங்க போறாரு? RSS ஓட நூற்றாண்டு விழாவில் கலந்து கொண்டு மோகன் பகவத்துக்கு வேலை பரிசா வழங்கறதுக்கு போறாரு. தமிழ் கடவுளான முருகருக்கும் RSSக்கும் என்ன சம்பந்தம்னு தெரியல. அவங்களோட கொள்கை கோஷம் எல்லாமே ஜெய் ஸ்ரீராம். புதுசா பாருங்க, இப்போ முருகர்னு கையில எடுக்கிறாங்க. இந்த ரெண்டு பக்கத்தை குறித்து அதிமுக தரப்பு வந்து என்ன சொல்றாங்க, இது பிஸ்கே ஜேபி கட்சி நடத்தின மாநாடு கிடையாதுங்க, இது முழுக்க முழுக்க இந்து அமைப்பு, இந்து முன்னணி அமைப்பு தான் இந்த மாநாட்டை நடத்துறாங்க. அவங்க நடத்துற மாநாட்டுல தெரியாதனமா ஒரு வீடியோவை போட்டாங்க. அதுக்கு யார் தான் என்ன பண்ண முடியுங்க? அதுக்காக பிஸ்கே ஜேபி கட்சி நீங்க குறை சொல்லாதீங்க, நாங்க அவங்க கூட கூட்டணியில் இருக்கிறோம், ஆனா அவங்க நடத்துற இந்த மாநாடு இந்து முன்னணி தானே நடத்துறாங்கன்னு சொல்றாங்க இல்லைங்களா? ஆனா பார்த்தா அப்படி தெரியலீங்களே, முழுக்க முழுக்க இந்த மாநாடு நடைபெறுவதற்கு பல தினங்களுக்கு முன்பாகவே பிஸ்கேஜேபி கட்சி தான் விளம்பரம் பண்ணியிருந்தாங்க, முருக பக்தர்கள் மாநாடு நடத்தணும், வாங்கோ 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 வாங்க, முருக பக்தர்களே இந்துக்களே கலந்து கொள்ளுங்கள் என்று. எந்த பக்கம் திரும்பினாலும் திரும்பும் திசை எங்கும் பிஸ்கேஜேபி கட்சியை சேர்ந்த தலைகள் தான் உண்டுனுங்கிறாங்க. அங்க நயினார் நாகேந்திரன் அவர்கள் தான் பாருங்க பவன் கல்யாண் உட்பட எல்லாருமே வரவேற்று அந்த மாநாட்டு மேடையை கூட்டிட்டு போறாரு. ஆனா பாருங்க, பிஸ்கேஜேபி கட்சிக்கும் இதுக்கு சம்பந்தம் கிடையாதுங்க. இந்து முன்னணி அமைப்பை சேர்ந்தவங்க நடத்துற மாநாட்டு மேடையில் இந்த வீடியோ போட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? சரி, வீடியோ போட்டாங்கல்ல, எந்திரிச்சு வந்துட வேண்டியதானே. வீடியோ ஓட்டே இருக்கும்போது எதுப்பா அதர்மம் அகற்ற நாத்திக நரிகள் அப்படி இப்படின்னு சொல்லும் போது எங்க கட்சி தலைவர் அண்ணா அவர்கள் புகைப்படத்தை காட்டி இழிவுபடுத்திட்டீங்களா, எங்களால இதுக்கு மேல நெஞ்சு பொறுக்குது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு எஞ்சி வெளியே வர வேண்டியதானே. ஏன் வெளியே வரலங்க? ஏன்னா பாருங்க, இது ஒண்ணும் புதுசு இல்லைங்களே. சட்டமன்றத்திலேயே ஆளுநர் ரவி அவர்கள் மீது கொண்டுள்ள பாசத்தின் காரணமாக ஆளுநர் ரவி அவர்களை குறிப்பிட்டு ஏதாவது பேசிட்டாங்கன்னா டக்குன்னு பாருங்க, இபிஎஸ் அவர்கள் உட்பட அதிமுக கட்சியை சேர்ந்தவங்க வெளிநடப்பு செஞ்சிருவாங்க. எது ரவி அவர்களை குறிப்பிட்டு பேசிட்டீங்களா, எங்களால தாங்க முடியலன்ட்டு. மக்களுக்காக குரல் கொடுக்க வேண்டிய சட்டமன்றத்திலேயே பாருங்க, ரவி அவர்கள் மீது கொண்டுள்ள விசுவாசத்தின் காரணமாக அசால்ட்டா எந்திரிச்சு டப்பு டப்பு டப்புன்னு வெளிநடப்பு பண்ணிடுறோம். ஏன் அதே மாதிரி ஒரு தடவை அந்த மாநாட்டு மேடையிலிருந்து வெளிநடப்பு பண்ண வேண்டியதானே? அறிஞர் அண்ணா அவர்களை குறிப்பிட்டு வீடியோ போட்ட உடனேயே ஏன் பண்ணாம ரசிச்சு ரசிச்சு பார்த்திருந்தீங்க? தர்மத்தை காக்க அதர்மத்தை ஒழிக்கிறேன்னு பேச ஆரம்பிச்சு திராவிடத்தை தீர்த்து கட்டுற வரைக்கும் நாங்க ஓய மாட்டோம் ஒதுங்க மாட்டோம்ன்ற வீடியோவோட டைட்டில் கார்டுல இருந்து அந்த மாநாடு எண்டு கார்டு போடுற மட்டும் அங்கேயே கம் போட்டு சீட்ல உட்கார்ந்துட்டு வெளியே வந்துட்டு ஐயோ எங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருக்குங்கன்ட்டு மக்களுக்காக பாருங்க சமாதானப்படுத்துறாங்களாமா. ரெண்டாவது பக்கம் அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட உருவாக்கப்பட்ட RSS, அந்த அதர்மம்னு சொல்லும் போது அறிஞர் அண்ணா அவர்கள் புகைப்படத்தை போட்டுட்டு அந்த அதர்மத்தை ஒழிப்பதற்கு உருவாக்கின RSS சொன்ன அந்த RSS பங்கன்ல பாருங்க, வேலுமணி அவர்கள் பெருமையோட கலந்து கொண்டு மோகன் பகவத்துக்கு வேலை கொடுக்குறாரு. ஆனா அக்கிரம அநியாயம் என்னன்னா, இந்த ரெண்டு பங்கன்லயுமே மாத்தி மாத்தி கலந்து கொண்டு சமாளிச்சாங்க பாருங்க. இந்த பக்கம் இந்து முன்னணி நடத்துற அந்த மாநாட்டுல இந்த மாதிரி ஒரு வீடியோ போடுவாங்கன்னு எங்களுக்கு தெரியாதுங்க. அந்த பக்கம் வேலுமணி எங்க ஆதீனம் கூப்பிட்டாருன்னு போனங்க, அந்த இடத்துல மோகன் பகவத் வந்தாருன்னா யாருக்கு என்னங்க தெரியும் அப்படின்ட்டு மனசாட்சி இல்லாம வேமா சூசோ இல்லாம வேலை வேற கொடுத்துட்டு வெளியே வந்து சப்பக்கட்டு கட்டுறாருங்க.
அதே போல அந்த இது தெரியாது. மடத்துல நூற்றாண்டு அவருடைய இடத்துல நூற்றாண்டு நிகழ்ச்சி நடந்தது. அதுக்குதான் அழைப்பு, அதுக்குதான் போனோம். இது எப்பவுமே நான் போகக்கூடிய நிகழ்ச்சி. நான் மட்டும் இல்ல, கோயம்புத்தூர் முக்கியமான போற வந்திருந்தாங்க. அதுக்கு ஆர்எஸ்எஸ்க்கு அவங்க சம்பந்தம் இல்லை, அதுக்கு ஆர்எஸ்எஸ்க்கு அவங்க சம்பந்தம் இல்லை.
சரி, இந்நேரம் ஆளுமை அவர்கள் அறிஞர் அண்ணா அவர்கள் இழிவுபடுத்தியதை குறித்து பொங்கியிருப்பாரு. ஏன்னா இதற்கு முன்பாக பிஸ்கேஜேபி கட்சியோட கூட்டணி முறிவுக்கு காரணமே தற்குறிமலை அறிஞர் அண்ணா அவர்களை குறித்து ஏடாகூடமா மேடையில பேசியதற்காகத்தான்.
அண்ணாதுரை அவர்களை மதுரைக்குள்ள ஒளிச்சு வச்சிருக்காங்க, ஏன்னா வெளியே போக முடியல. முத்துராமலிங்க தேவரையா உக்கரமா இருக்கான். மதுரை மீனாட்சி அம்மனுக்கு ரத்தத்திலே அபிஷேகம் நடத்தப்படும் என்று சொல்லிய பிறகு மன்னிப்பு கேட்டுவிட்டு ஓடி வந்த கும்பல் பி.டி. ராஜன் அவர்கள், அண்ணாதுரை அவர்கள் மன்னிப்பு கேட்டுவிட்டு அந்த கோயிலிருந்து வந்தேன்.
அப்ப அதை விட பல மடங்கு அறிஞர் அண்ணா அவர்களை குறித்து இழிவுபடுத்தியதற்காக இந்நேரம் ஆளுமை அவர்கள் கூட்டணியை முறித்ததாக அறிக்கை கொடுத்திருப்பாரு அப்படின்னு நம்மளாம் எதிர்பார்க்கலாம். ஏன் முறிக்கணும்? எதுக்குங்க முறிக்கணும்? எப்படியாவது எங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற கட்சி கூட்டணியை முறிக்கலாம் நீங்க ட்ரை பண்றீங்க, அது நடக்காது. நாங்க ஏன் கொடுக்கணும் அறிக்கை? கண்டனம் தெரிவிக்கணும். இருக்கவே இருக்காங்க எங்க கட்சியோட ஐடி விங்கு, அவங்க கண்டனம் தெரிவிக்கிட்டோம். என்னப்பா இன்னும் அண்ணா அவர்களை இழிவுபடுத்திட்டீங்களா?
இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் என்று. அப்ப இந்த இடத்துல ஒரே ஒரு விஷயத்தை ரொம்ப ஸ்ட்ராங்கா அவங்களே ஒத்துக்கிறாங்க அதிமுக கட்சியை. இந்த முருக பக்தர்கள் மாநாட்டை நடத்தியது இந்து முன்னணி அமைப்பு கிடையாது, ஜஸ்ட் அவங்க ஒரு லேபிள் ரப்பர் ஸ்டாம்பா தான் இருந்திருக்காங்க. முழுக்க முழுக்க பிஸ்கேஜேபி கட்சி தலைமையில் தான் நடத்தப்பட்டது என்று. ஏனென்றால் இந்து முன்னணி அமைப்பு நடத்தினாங்கன்னு சொன்னா என்ன ஆளுமை அவர்கள் களத்துக்கு வந்து என்னையா என்ன வேமா சூசோ இல்லையா உங்களுக்கு, அந்த இடத்துல எதுக்கியா அறிஞர் அண்ணா அவர்கள் இழிவுபடுத்துனீங்கன்ட்டு பொங்கி இருக்க வேண்டியதானே. ஏன் பொங்கலங்க? பிஸ்கேஜேபி கட்சியோட தானே அதிமுக கட்சி கூட்டணி இருக்கிறாங்க, இந்து முன்னணி அமைப்போடு இல்லைங்களே, ஏன் அவர்களை எதிர்த்து ஒரு குரல் கொடுக்கல? அப்போ அவங்க நடத்தல, பிஸ்கேஜேபி கட்சி தான் நடத்தியிருக்காங்க. அப்போ இதுல இருந்து என்ன தெரியுதுங்க, ஒரு வேலை நடக்காது, நடக்கக்கூடாது, இருந்தாலும் பாருங்க ஏதாவது ஒரு வகையில் நடக்கக்கூடாதுன்னு நடந்து போய் அதிமுக கட்சி தலைமையில தமிழ்நாட்டுல ஆட்சியில உட்கார்ந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப யார் ஆட்சி செய்வாங்க? பிஸ்கேஜேபி கட்சி ஆட்சி பண்ணுவாங்களா? அதிமுக கட்சி ஆட்சி பண்ணுவாங்களா? இந்து முன்னணி அமைப்பு ஆட்சி பண்ணுமா? அல்லது RSS அமைப்பு ஆட்சி பண்ணுமா? இது என்னப்பா கேள்வி? பிஸ்கேஜேபி கட்சி தலைமையில் இந்து முன்னணி ஆதரவில் RSS வழிகாட்டுதலில் அதிமுக கட்சி ஓரங்கட்டப்பட்டு வேடிக்கை பார்க்க ஆட்சி நடக்கும். இதெல்லாம் ஒரு கேள்வியா? ரைட்டு விடுங்க, நடத்திக்கோங்க. அந்த பக்கம் யாருப்பா? 4 கோடியார் அவர்கள். நாங்க நடத்தலைங்களே இந்த மாநாடு, நாங்க நடத்தல, மாப்பிள்ளை இவர் தான், ஆனா இவர் போட்டுக்கிற ட்ரெஸ் எந்த இல்லை. அந்த மாதிரி நாங்க நடத்தல, இருந்தாலும் நாங்க பாட்டு உட்பட முதல்ல ஃபர்ஸ்ட் வந்து ஸ்ருதியோட பாடி ஆரம்பிப்போம்.
ஒரு வைப்ரேஷன் இருக்கக்கூடிய மேடையாக நான் இதை பார்க்கிறேன். கோடிகள் குவிந்தாலும் கோமகனை மறவேன், நாடியன் வினை தீர நான் வருவேன். அஞ்சுதல் நிலை மாறி ஆறுதல் உருவாக எழு பிறப்பில் உன்னை எட்டுவேன். பனியது மழையது நதியது கடலது சகலதும் உனதொரு கருணை எழுவது. வருவாய் குகனே வேலையா.
அவர் ஏதோ பண்ணாருன்னு தெரியுது, ஆனா என்ன பண்ணாருன்னு எங்களுக்கு தெரியலங்க. ஒருவேளை நண்பர்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா இந்த காணொலிக்கு கீழே கமெண்ட் பண்ணும்போது அதையும் ஞாபகமா சேர்த்து பதிவு பண்ணுங்க. இந்த பக்கம் தற்குறி மலை கந்த சஷ்டி கவசம் இருக்கு இல்லைங்களா, அந்த கந்த சஷ்டி கவசத்தை குறித்து நீங்க எல்லாம் வேற மாதிரியான அர்த்தத்தை நினைச்சுக்கிறீங்க. இப்படிலாம் கிடையாது. யார் சொன்னது? 20,000 புத்தகத்தை படிச்சு கரைச்சி குடிச்சு மண்டையில ஏத்திக்கின அந்த தற்குறி மலை இருக்கார் இல்லைங்களா, அவர் கந்த சஷ்டி கவசத்தை குறித்து வேலாசி தள்ளா இருப்பாருங்க.
எந்த மொழிக்கும் இல்லாத ஒரு பெருமை நமக்கு மட்டும்தான் இருக்கு, தமிழும். அதையெல்லாம் தாண்டி கந்த சஷ்டி கவசத்தை மட்டும் பாடினீங்கன்னா போதும்.
Wait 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 wait, அவர் அந்த அர்த்தத்தை குறிப்பிட்டு பேசுவதற்கு முன்பாக நாங்க டிஸ்கிளைமருக்காக சொல்லிடுறோங்க. அவர் அர்த்தம் சொல்லும் போது வேற ஏதாவது எந்த பக்கமாவது போயிட்டு 18+ அடல்ட் கண்டென்ட்ல போய் சேர்ந்ததுன்னா அது நாங்க பொறுப்பு கிடையாதுங்க.
அதையெல்லாம் தாண்டி கந்த சஷ்டி கவசத்தை மட்டும் பாடினீங்கன்னா போதும், இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் காணாம போயிடும். இது மூன்று விதமாக இலக்கியமாக பார்க்கின்றார்கள், பக்தியாக பார்க்கிறாங்க, ஆன்மீகமா பார்க்கிறாங்க.
கந்த சஷ்டி கவசம். கந்தங்கிறது என்னங்க ஐயா? நம்முடைய தொப்புள் கொடி எங்க இருக்கோ அங்கே இருந்து 2 இன்ச் கீழே வந்தீங்கன்னா நாபி கமலம் இருக்குங்க. அங்கே இருந்து 2 இன்ச் கீழே வந்தீங்கன்னா நாபி கமலம் இருக்குங்க.
பாத்துக்கோங்க, இதுதான் டிஸ்கிளைமர் ஆரம்பத்திலே சொல்லிட்டோம். எங்களுக்கு தெரியாதுங்க, நாங்க எதுவும் பண்ணலங்க, அவர் பேசுனத அப்படியே மக்கள் பார்வைக்காக கொண்டு வரோம்னு சொல்லி.
நம்முடைய தொப்புள் கொடி எங்க இருக்கோ அங்கே இருந்து 2 இன்ச் கீழே வந்தீங்கன்னா நாபி கமலம் இருக்குங்க.
20,000 புத்தகத்தை கரைச்சி குடிச்ச இந்த அதிபுத்திசாலி இதை போல சொல்றாரு. ஆனா புராணம் இருக்கு இல்லைங்களா, புராணம், அந்த புராணம் என்ன சொல்லுதுங்க? நாபி என்றால் அது தொப்புளை குறிக்கக்கூடிய வார்த்தைன்னு சொல்லுதுங்க. அது கூட சாதாரண மனிதர்களின் தொப்புளை குறிப்பிட்டு புராணத்துல எழுதி வைக்கலீங்களா? நாராயணன் தொப்புள் இருக்கு இல்லைங்களா, அவரோட தொப்புளை குறிப்பிட்டு புராணத்துல எழுதி வச்சிருக்காங்க. காக்கும் கடவுளான நாராயணனின் தொப்புளில் வளர்ந்த தாமரையில் இருந்து பிறந்தவர் தான் பாருங்க பிரம்மா என்று. இதெல்லாம் நாங்க சொல்லலைங்க, எங்க கிட்ட யாரும் சண்டைக்கு வந்துடாதீங்க. புராணத்துல என்ன எழுதியிருக்கோ அதை பாருங்க. தற்குறிமலை சொன்ன விளக்கத்துக்காக கோடிட்டு காட்டுறோம். புராணப்படி பார்த்தா புராணத்துல நாராயணனின் தொப்புளை தான் பாருங்க நாபி கமலம் என்று தாமரை, தொப்புளு, பிரம்மா எல்லாத்தையும் குறிப்பிட்டு சுருக்கமா நாபி கமலம்னு எழுதி வைத்ததாக புராணம் சொல்லுது. ஆனால் இவர் வேற எதை எதையோ 2 இன்ச்சு 2 இன்ச்சுக்கு கீழே அந்த 2 இன்ச்சு எந்தெந்த 2 இன்ச்சையோ குறிப்பிட்டு எப்படி எப்படியோ சொல்றாரு.
நம்முடைய தொப்புள் கொடி எங்க இருக்கோ அங்கே இருந்து 2 இன்ச் கீழே வந்தீங்கன்னா நாபி கமலம் இருக்குங்க.
இது மட்டுமா சொன்னாரு? கந்த சஷ்டி கவசம், அது என்ன விளக்கங்க?
தேவராய சுவாமிகள் அவர்கள் கந்த என்று குறிப்பிட்டது நம்முடைய தொப்புள் கொடிக்கு கீழே இருக்கக்கூடிய 2 இன்ச் பகுதியில் இருக்கக்கூடிய பகுதி.
அப்படியா சொல்றீங்க? கந்த சஷ்டி கவசத்துக்கு இதானா மீனிங்? ஆனா பாருங்க, நாங்க படிக்கும் போது இந்த கந்த சஷ்டி கவசத்துக்கு வேற மாதிரியா மீனிங் இருந்ததுங்களே. அது என்னன்ட்டு இந்த காணொலியை விலாவரியா நம்ம விளக்கணும்னு வச்சுக்கோங்க. இந்த காணொலி அரசியல் நிகழ்வு என்கின்ற காணொலியிலிருந்து தடம் மாறி புராணம் அப்படின்ற ஒரு பிரச்சனையில போய் சேர்ந்துரும். ஏன்னா தற்குறிமலை பேசுறது எதுவுமே பிராக்டிக்கலான விஷயத்த கிடையாது. புராணம் இருக்கு இல்லைங்களா, புராணம், அந்த புராணத்தையும் தமிழ் கடவுளையும் சேர்த்து தேவையில்லாம உருட்டெல்லாம் உருட்ட ஆரம்பிக்கிறாரு. ஆனால் நம்ம அது குறித்து இந்த காணொலி விளக்கணும், ரொம்ப காணொலி பெருசாயிடும், தடம் ஆயிடும் இந்த காணொலியோட தன்மையே. அதனால பாருங்க, அடுத்த காணொலியில் தற்குறிமலை பேச இந்த இன்ச்சு இன்ச்சா அவர் சொன்ன அந்த 2 இன்ச்சு இல்லைங்க, காணொலிக்குள்ள இருக்கிற விஷயத்தை இன்ச்சு இன்ச்சா பொளந்து நம்ம அடுத்த காணொலி விலாவரியா டீகோட் பண்ணலாம், தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, இவங்க 2 பேரும் இதே போல இந்த பக்கம் நயினார் நாகேந்திரனும் இந்த பக்கம் தற்குறிமலை 2 பேரும் சேர்ந்து கொடுக்குற இந்த விளக்கம் அடங்கிய விஷயத்தை ஃபாலோ பண்ணி தான் இந்து மதத்தை காப்பாற்ற போறாங்களாம். இந்து மதத்தை காப்பாத்துறோம்னு சொல்றது கூட இருக்கட்டும், ஆனா பாருங்க, கடவுளை காப்பாத்துறோம்னு சொல்றாங்க. கடவுளை காப்பாற்றக்கூடிய சர்வ வல்லமை படைத்தவர்கள் அந்த கூட்டத்துல யாராவது இருக்காங்களா? எதுங்க? ஓ ஓகே ஓகே அது ஓகே. இல்ல, கடவுளோட குழந்தைன்னு சொல்லி நம்ம ஜி இருக்கார் இல்லைங்களா, அவரை குறிப்பிட்டு மனசுல வச்சுன்னா அதே போல கடவுளையே காப்பாற்றக்கூடிய சர்வ வல்லமை படைத்த சக்தி படைத்தவர்னு சொல்றாரா இல்லையான்னு தெரியல. ஆனா பாருங்க, கடவுளையே இவங்க தான் காப்பாற்ற போறாங்களாம். சரி, காப்பாத்துங்க. முருக பக்தர்கள் மாநாடு நடத்த போறோம்ட்டு நீதிமன்றத்துல அனுமதி வாங்கும் போது என்ன சொன்னாங்க? நாங்க அரசியல் பேச மாட்டாங்க, அரசியல் மாநாடு இல்லைங்க, இது முழுக்க முழுக்க ஆன்மீகம் சம்பந்தமான மாநாடுன்ட்டு. ஆனா பாருங்க, இவங்க எடுத்த தீர்மானம் அனைத்தும் அரசியலை முன்வைத்தே. முருகருக்கும் இந்த மாநாட்டுக்கு எந்த ஒரு சம்பந்தமே கிடையாது.
பகல்காமில் நடத்தப்பட்ட தீவிரவாத தாக்குதல் மற்றும் அதை சுற்றி நடந்த ஆபரேஷன் சிந்தூர் அது சம்பந்தமான தீர்மானம் அந்த மேடையில் எடுக்கிறாங்க. ஆனா பாருங்க, அரசியல் கிடையாது.
வெற்றிவேல் முருகனுக்கு.
அறிஞர் அண்ணா மற்றும் பெரியார் என்கின்ற அதர்ம சக்திகள், நாத்திக நரிகள், இவர்கள் அனைவரையும் அழித்து திராவிடம் உட்பட தமிழ்நாட்டிலிருந்து அழித்து அடித்து விரட்டுவதுதான் இந்த மாநாட்டோட கொள்கையேன்னு பாருங்க. முதல்ல அந்த மாநாடு ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணும் போதே வீடியோ போடுறாங்க. ஆனாலும் பாருங்க, இதுல அரசியல் கிடையாதுங்க. மோடி அரசுக்கு ஆதரவான தேர்தல் வியூகம் வகுக்கிறாங்க. எங்கங்க? முருகருக்காக நடத்தப்பட்ட அந்த முருக பக்தர்கள் ஆன்மீகம் வாழற மாநாட்டில் தேர்தல் வியூகம் வகுக்கிற தீர்மானம் உட்பட அந்த மாநாட்டில் எடுப்பாங்க. ஆனாலும் பாருங்க, இதுல எங்கெங்க அரசியல் இருக்குது? இந்து மதத்தை காப்பாற்றுவது ஒரு பக்கம், இன்னொன்று மதமாற்ற சிம்பல் இருக்கு இல்லைங்களா, அந்த மதமாற்ற சிம்பலை அடித்து நொறுக்குவது முக்கியமான பக்கம். அந்த மேடையில பாருங்க, அந்த வீடியோல ஒளிபரப்பு பண்றாங்க. இருந்தாலும் இதுல எங்கெங்க அரசியல் இருக்குது?
வெற்றிவேல் முருகனுக்கு.
அறநிலையத்துறை இருக்கு இல்லைங்களா? இருக்குது. ஏன் இருக்குது? இருக்கக்கூடாது. அந்த அறநிலையத்துறைக்கு எதிராக ஒரு தீர்மானம் அந்த மேடையில் நிறைவேற்றம் பண்றாங்க. இதுல எங்கெங்க அரசியல் இருக்கு? அதெல்லாம் தப்பாலாம் பேசக்கூடாது. நீதிமன்றத்தில் அனுமதி வாங்கும் போது என்னன்னு சொல்லுவோம்? அரசியல்லாம் கிடையாதுங்க, இது முழுக்க முழுக்க ஆன்மீகத்துக்காக நடத்துற மாநாடுன்னு சொல்லி அனுமதி வாங்கி வந்துட்டு அந்த நீதிமன்றத்தையே அவமதிக்கக்கூடிய வகையில ஆன்மீகத்தை தவிர்த்து முழுக்க முழுக்க அரசியலுக்காகவே இந்த மாநாடு நடத்துவோம். அப்படி நடத்திட்டு நீங்க தாங்க தப்பாவே புரிஞ்சுனுக்கிறீங்க. அரசியலுக்கும் இந்த மாநாட்டுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
வெற்றிவேல் முருகனுக்கு.
இப்படி ஒரு தெய்வீகமான பக்தி மனம் கமழும் ஆன்மீகத்துக்கு சொந்தமாக நடத்தப்பட்ட அந்த முருக பக்தர்கள் மாநாட்டுல அரசியல் இருக்குன்னு சொல்றீங்களா? அரசியலுக்கு இதுக்கு எந்த சம்பந்தமே கிடையாதுங்க. அது போற போக்குல இந்து முன்னணியை சேர்ந்தவங்க யாரோ பாருங்க, தெரியாதனமா சாக்லேட்டையும் லாலிபாப்பையும் கொடுத்து அந்த வீடியோ போட சொல்லிட்டாங்க. ஏமாந்துட்டாங்க, ஏமாந்து போய் போட்டாங்க. இதுக்கு போய் நீங்க அந்த இடத்துல அரசியல் இருக்குன்னு சொல்றீங்க? இதுக்கும் அரசியலுக்கு எந்த சம்பந்தம் கிடையாது. இது ஆன்மீகத்துக்காக, முருக பக்தர்களுக்காக, இந்துக்களுக்காக, தமிழர்களுக்காக நடத்தப்பட்ட மாநாடுன்ட்டு இப்பவும் பாருங்க ஒரு உத்து உத்தினுக்கிறாங்க அதிமுக ஆளுமை எடப்பாடி அவர்கள் உட்பட.
தமிழ்நாட்டில் நமக்கு நீதி கிடைக்கிறதோ இல்லையோ, நீதிமன்றத்தில் நமக்கு இன்றைக்கு நீதி கிடைத்திருக்கிறது.
இந்த மதம் இருக்கு இல்லைங்க, அந்த மதத்தால் மனிதன் வேறுபட்டு அந்தந்த மதத்துக்கு சொந்தமான கடவுளை வணங்கும் போது மட்டும்தான் இருக்கிறாங்க. அதை தவிர்த்து பாக்கி எல்லா நேரத்திலையும் அனைத்து மதத்தை சேர்ந்தவங்களும் தமிழ்நாட்டுல அண்ணன் தம்பியுமா தான் இருக்கிறாங்க ஒற்றுமையாக. அப்படி இருக்கிறது தான் ஏன் இருக்கணும்னு கேட்கிறோம். இருக்கக்கூடாது. அந்தந்த மதத்தை சேர்ந்தவங்க கடவுளை வணங்குற நேரத்துல மட்டும் கிடையாது, எல்லா நேரத்திலையும் பாருங்க, நேர் எதிராக அக்னி நட்சத்திரம் பிரபு கார்த்திக் மாதிரி முறைச்சினே இருக்கணும். கிளைமேக்ஸ்ல அவங்களாவது பாருங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்க.
சேரக்கூட கூடாது. கட்சி முட்டம் பாருங்க, வாழ்க்கையோட எண்டு முட்டம். அந்த மதத்தை சேர்ந்தவங்க இந்த மதத்தோட சேரக்கூடாது, இந்த மதத்தை சேர்ந்தவங்க அந்த பக்கம் போகக்கூடாது, போகக்கூடாது. முறைச்சின்னு இருக்கணும். முறைச்சின்னு 24 மணி நேரம் ரத்தம் குத்து வெட்டு வெட்டு விரோதம்னு இருந்துக்கினே இருக்கணும். ஏன் அப்படி? அப்படிதான் பாருங்க பிஸ்கெட் ஜேபி கட்சி எல்லா மாநிலங்களையும் வழி நடத்தி அரசியல் பண்ணி ஓட்டு வாங்கி ஜெயிச்சுருக்கிறாங்க. அதே ஃபார்முலாவை கையில எடுத்து உண்டாதான் தமிழ்நாட்டையும் ஜெயிக்க முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில அரசியலை மட்டுமே மையப்படுத்தி இந்த முருக பக்தர்களை மாநாட்டை நடத்தியிருக்காங்க இந்து முன்னணி அமைப்பு அப்படின்ற ஒரு ரப்பர் ஸ்டாம்பு பேர்ல அப்படின்னு நாங்க சொல்றோங்க. ஒட்டுமொத்தமா தமிழ்நாடே சொல்லுது. நீங்க என்ன சொல்றீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கட்சி இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தையும் குறிப்பிட்டு முக்கியமா பாருங்க, அரசியலே கலக்காம ஆன்மீகத்தை மட்டுமே மூலதனமாக்கி மையப்படுத்தி நடத்திய இந்த முருக பக்தர்கள் மாநாட்டில் வழியிற ஆன்மீகத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ட்டு அப்படின்ற உங்களோட கருத்துக்களை கண்டிப்பா நீங்க ஆன்மீகத்தோடு பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.